வணக்கம். இந்த சிறுதானியங்களை பார்த்தோம்னா, இந்த சிறுதானியங்கள் வந்து மழை காலத்தில் வந்து ஈஸியாக வளரக்கூடிய ஆக்கள். அவை வந்து உண்மையாகவே என்னென்னா அந்த ஒரு கொஞ்சம் அளவான தண்ணியிலேயும் எந்த நிலத்திலையும் வந்து வளரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இப்போ திணையை எடுத்துக்கொண்டோம்னா திணை வந்து 72 நாட்களில் வந்து வளர்ந்துடும். அதே மாதிரி இருங்கு வந்து 105 நாட்கள், கம்பு வந்து 90 நாட்கள், வரகு வந்து 120 நாட்கள், குரக்கன் வந்து 120 நாட்கள், அப்படியே சாமை வந்து 55 நாட்கள், அப்படியே பனிவரகு, குதிரைவாலி அவதுகள் எல்லாமே 90 நாட்கள் அப்படி என்று வளரக்கூடிய ஆக்கள். இந்த சிறுதானியங்கள் வந்து செய்ய நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துப்போம். என்னென்னா தரிசு நிலத்தை வந்து விளைநிலமாக்குற சக்தி வந்து சிறுதானியத்துக்கு இருக்குன்றதை உணர்ந்திருப்போம். ஏனெண்டா அது வந்து அதன் ஆற்றல் வந்து என்னென்னா ஒன்று மண்ணையும் பலப்படுத்துது, மக்களையும் பலப்படுத்துது. அதை தாண்டி என்னதான் ஒரு வளமில்லாத பூமியிலையும் வந்து வளரக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதோட അതിൻ്റെ பிரயோஜனம் என்னென்னா അതിൻ്റെ புரதச்சத்து, അതിൻ്റെ நேர்த்தன்மை, அதுகள் எல்லாமே வந்து மக்களை நோயிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அதிசய மூலிகையாக இருக்கக்கூடிய தன்மையை கொண்ட ஒரு ஆற்றலை கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைய தொற்றாத நோய்களில் உட்பட்டு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு வந்து அருமருந்தாக தொழிற்படுறது வந்து இந்த சிறுதானியம். நன்றி.